வணக்கம் நண்பர்களே. சனி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள்ல இருந்து அடுத்த அமாவாசை வர வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். கடும் உழைப்பாளர்கள், நேரம் காலம் பத்தி எல்லாம் கவலைப்படாம உழைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசி தான். ராசிகளிலே மிகப்பெரிய பலமா இருக்கக்கூடிய உழைப்பை அடிப்படையாக கொண்டு உயரக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி தான். உழைப்பால முன்னேறி எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அதுக்காக தலக்கணம் கொள்ள மாட்டாங்க. நகைச்சுவை உணர்வு, தகவமைப்பு பண்பு இது எல்லாமே கொண்டவங்க இந்த கும்பராசிக்காரங்க. மற்றவங்க விஷயங்களை தலையிடுறதை மட்டும் இந்த மாசங்கள்ல நீங்க நிறுத்திட்டா இந்த மாசம் நல்லாவே இருக்குது. சனி ராசநாதனை கொண்ட நீங்க தொடர்ந்து கால பைரவரை வணங்கிட்டு வர்றது சிறப்பு. அதே மாதிரி திருக்குற்றால நாதரை உபாசன தெய்வமா வணங்கிட்டு வர்றது நல்லது. விநாயக பெருமான் வழிபாட்டையும் தவறாம செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்வுல இருந்துட்டு வர தடையும் நீங்கும், வாழ்வு மேன்மடை மேன்மை அடையும். அதே மாதிரி இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நாம் அடுத்தடுத்து பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. உதாரணமா கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலருக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசம் செய்யறது, தொழிலை விருத்தி செய்யறது, பணவரவை உண்டாக்குறது, செவ்வாய் தோஷம், மன அழுத்தம் மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பராசி அன்பர்கள் இந்த மாதங்களை எந்த மாதிரி பலனை பெற போறீங்கன்னா, கும்பராசியில அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு கிரக நிலைன்னு பார்க்குறப்ப ராசியில சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல புதன், ராகு செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன் குரு சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்துல கேதுன்னு கிரக நிலையில் காணப்படுது. கிரக நிலைகள் இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில எதுலையுமே ஒரு நியாயம் நியா நேர்மைன்னு இயல்பாகவே இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இந்த மாதங்கள்ல கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி தான் நடக்கும். இந்த மாசம் சொன்ன சொல்ல காப்பாத்த படாத பாடு பட வேண்டியதா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாக்கு கொடுக்கறத குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி திடீர் கோபங்கிறது அப்பப்ப ஏற்படலாம். கோபத்தை கட்டுப்படுத்திக்கிறதா இந்த மாசத்துல நல்லது. அடுத்தவங்களால இருந்துட்டு வந்த தொல்லைங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் குறைச்சலா இருக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் அலைச்சல் இருந்தாலுமே முடிவுல சாதகமான பலன்கிறது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு போகிறது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க அலுவலக வேலை தொடர்பான கவலைங்கிறது கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டிய இருக்குதேங்கிற எண்ணம் உங்க மனசுல எழும். மேலதிகாரிகளோட ஆதரவுங்கிறது இந்த மாதங்களை உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். இருந்தாலுமே நீங்க உங்க தொழில் விஷயங்கள்ல கவனமா இருந்துட்டு வரதா நல்லது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இனி நடக்கலாம். உறவினர்களோட நிதானமா பேசுறது மேலுமே இந்த காலத்துல நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த இடைவெளி இனி குறையும். பெரியவங்களோட ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளோட இனிமையா பேசுறது இந்த காலத்துல நல்லது. பெண்களா இருக்கிறவங்க கோபத்தை குறைச்சிட்டு நிதானமா பேசுறது மூலமா பலவிதமான நன்மைகளை இந்த மாதங்களை பெறுவீங்க. கூடுதலா எதுலையுமே கொஞ்சம் உழைக்க வேண்டியதா தான் இந்த மாசத்துல இருக்குது.
கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப உகந்த காலம்னு சொல்லலாம். கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளுமே பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில முன்னேற்ற பாதைக்கு உங்களால கொண்டு செல்ல முடியும். வாய்ப்புகளை மட்டும் நீங்க பயன்படுத்திக்கிற விதத்தில் தான் இருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க, சமூக சேவை செஞ்சுட்டு வரவங்க எல்லாருக்குமே நன்மை தீமைன்னு கலந்து கிடைச்சாலுமே இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. கும்பராசி அன்பர்கள் அதே மாதிரி எந்த ஒரு வேலையை செய்யறதா இருந்தாலும் ரொம்ப கவனமோட செஞ்சுட்டு வாங்க. செலவுங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில முன்னேற்றம் பார்க்கணும்னா கூடுதல் கவனத்தோட படிச்சுட்டு வரதும், ஆசிரியர்களோட உதவியோட பாடங்களை நீங்க படிச்சுட்டா இந்த மாதங்கள்ல வெற்றிங்கிறது கிடைக்கும். நட்சத்திர பலன் பார்க்குறப்ப அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் புகழ், பாராட்டு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. நல்ல பேர் எடுக்கிறதுக்குண்டான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம். நல்ல பலன் கிடைச்சாலுமே அதிக நேரம் நீங்க விழிப்புணர்ச்சியோட இந்த மாசங்கள்ல செயல்படுறது தான் உங்களுக்கு நல்லது. இழுபறியா இருந்துட்டு வந்த சில காரியம் கூட நல்லா நடந்து முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கையிருப்புங்கிறது இந்த மாசத்துல கூடுதலா தான் இருக்கும். தடங்கள் இல்லாம எல்லா காரியங்களையும் முடிச்சு காட்டுவீங்க. பண தட்டுப்பாடுங்கிறது நீங்கும். அதே மாதிரி இந்த மாசம் குழப்பங்கள் தீரக்கூடிய விஷயம் நடக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் எதிர்பாராத வெற்றி, தாமதம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒதுங்கி இருந்தா கூட வலுக்கட்டாயமா எதுலையாவது ஈடுபட இதை சுற்றும் நட்பு எல்லாமே உங்களை தூண்டுவாங்க. அதனால எச்சரிக்கையா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து ஒரு அடி விலகி இருக்கிறதே நல்லது. கவனமா எந்த விஷயமாத்தையும் நீங்க செய்யறது நல்லது. கவனக்குறைவா எதுலையுமே இருக்காதீங்க. தொழில், வியாபாரம் இதுல எல்லாமே மந்த நிலை இருந்தாலுமே வருமானங்கிறது வரும். புதிய முயற்சிங்கிறது கால தாமதத்துக்கு பின்னாடி முடியக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்குது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் வாடிக்கையாளர்களோட நீங்க வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு அனுசரிச்சு போக பாருங்க. அதே மாதிரி பேச்சுல ஒரு அனுசரிப்பு தன்மை இருந்துட்டா நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மேலதிகாரிகளோடையும் சக பணியாளர்களோடையும் நீங்க அனுசரிச்சு போகிறது நல்லது. குடும்பத்துல அமைதி ஏற்படணும்னா குடும்ப உறுப்பினர்களோட நிதானமா பேசுறதும் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க விநாயகர் பெருமான சனிக்கிழமைகளை வணங்கிட்டு வாங்க. மனசுல அமைதி ஏற்படும். கடன் தொல்லையும் படிப்படியா குறையும். என்னதான் கும்பராசிக்கார அன்பர்களுக்கு இந்த சிக்கல் கொஞ்சம் தடங்கள் இருந்தாலுமே முட்பாதைகளை கூட மலர் பாதை பாதையா மாத்தக்கூட வித்தைங்கிறது இந்த கும்பராசி அன்பர்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதனால இந்த மாதங்கள்ல நல்ல பலனை உங்களால உருவாக்க முடியும். மனம் மகிழும் சம்பவம் கூட உங்களால நடக்க முடியும். மனக்கவலைங்கிறது குறைக்கும். அதே மாதிரி எல்லா வகையிலும் சாதகமான பலன் கிடைக்கும். கொஞ்சம் கூடுதலா எதுலையுமே கவனமா இருந்துட்டாவே போதும். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரத்து இருக்கும். செய்யற தொழில்ல எல்லா விஷயங்களையும் பண வரத்துங்கிறது இருக்கத்தான் செய்யுது. பாக்கிகள் கூட வசூலாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க கூடுதலா உழைக்க வேண்டியிருக்கலாம். உழைப்புக்கேற்ற பலன்கிறது கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி தான் கிடைக்கும். சக ஊழியர்களோட அனுசரிச்சு போக பாருங்க. குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது இனி நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. அதனால மனசுல ஒரு மகிழ்ச்சி ஏற்படும்.
கணவன் மனைவிக்கிடையே உங்களுடைய அந்யோன்யம் பலப்படும். பிள்ளைகள் உடைய வாழ்வுல மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு தேவையானது சொல்லி புரிய வைக்க பாருங்க. பெண்களா இருக்கிறவங்களுக்கு காரியங்களை இருந்துட்டு வந்த பின்னடைவுங்கிறது நீங்கும். அரசியல்வாதிகள் கட்சியோட மேலிடத்துல கணிசமான ஆதரவு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தொண்டர்கள் உங்களை கொஞ்சம் பாராமுகமாகவே நடந்து கொள்வாங்க. எதிரிகளோட ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்தி புகழ்ச்சியடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல ஏற்படலாம். கலைத்துறையில இருக்கிறவங்க அனைத்து வேலைகளையும் சுமூகமா முடியக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். அதை நீங்க பயன்படுத்திக்க பாருங்க. திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையும். அதனால வாய்ப்புகளை கன கச்சிதமா பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்குது. பொருளாதார வசதியில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு பல பேருக்கு இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை படிக்கிறதுல முழு மூச்சோட ஈடுபடுவீங்க. உங்களுடைய பொருட்கள் மேல கூடுதல் கவனமா இருக்கிறது இந்த காலத்துல நல்லது. விளையாடுறப்ப கவனமா இருக்கிறது நல்லது. அவிட்ட மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்த போட்டி விலகும். பணியாட்கள் மூலமா கூட காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரக்குகளை பாதுகாப்பா வச்சிருக்க பாருங்க. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. எந்திரங்களை இயக்குறவங்களா இருந்தா கவனமா இருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியும் குதூகலமும் குறைவில்லாம இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமையோட செயல்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த மன வருத்தங்கிறது இந்த மாசத்துல நீங்கும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் குழந்தைகள் உங்களுடைய சொல்படி நடக்கிறது மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில தான் இருக்கும். சாமர்த்தியமான பேசுறது மூலமா எடுத்த காரியத்தை வெற்றிகரமா உங்களால செஞ்சு முடிக்க முடியும். தொழில் வியாபாரத்துக்கு தேவையான பண உதவிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். அதனால பைரவர் நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். கடன் பிரச்சனைங்கிறது ஒரு முடிவுக்கு வரும். கும்பராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எச்சரிக்கையா இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி தொடர்ந்து இருக்கிறதால செய்யற தொழில ஒரு பின்னடைவு ஏற்படும். அதனால மன உறுதியோட அதை சமாளிக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிற பழக்கத்தை எப்பயுமே வச்சிருக்குங்க. உங்களோட குறிக்கோளை மாத்தி கொள்ளாதீங்க. அதே மாதிரி பொருளாதாரம் சீராக இருந்தாலுமே பெரிய முதலீடுகள் செய்ய வழி இருக்காது. குடும்பத்தினரோட ஆதரவு ஓரளவுக்கு தான் இருக்கும். அதோட கூட்டாளிகள் பக்கப்பலமா இருக்க மாட்டாங்க. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு தடவைக்கு இருமுறை யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. மற்றபடி பொது காரியங்களை ஈடுபடுறது, நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே கிடைக்கும். அனுபவஸ்தர்களோட அறிவுரை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்வு சிறக்கும். அதே மாதிரி மனசுல தேவையில்லாம எழுகிற அனாவசிய எண்ணம், சிந்தனை இதெல்லாம் மனசுல இருந்து தூக்கி போடுங்க. பழைய தாக்கங்களை மறக்க முயற்சி செய்யுங்க.
மனோபலத்தை அதிகரிக்க பாருங்க. அமைதியா இருங்க. டென்ஷன் இல்லாம இறைவனோட திருநாமங்களை ஜபிச்சுட்டு வர்றது நல்லது. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படலாம். கூடவே குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்ற பாருங்க. நண்பர்களுடனோ உறவினர்களோடையும் நீங்க பார்த்து பழகிறது நல்லது. சுருங்க சொல்லி சரியான விளக்கம் தரக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு இயல்பாகவே இருக்குது. அதனால எதுலுமே உங்களுக்கு பிரச்சனை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் அதனாலே பிறக்கும். கிணற்று தவளையா இருந்துட்டு வந்த பல பேருக்கு வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்துல ஏதாவது ஒரு வகையில சேவை செய்யக்கூடிய பேரும் புகழும் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏற்பட போகிறதால எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி உடல் உழைப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். இல்லத்துல குதூகலம் நிறையக்கூடிய வாய்ப்பும் ஆன்மீக நடவடிக்கைகளை நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். குடும்பத்திலையும் சரி வெளியூர்லயும் சரி செல்வாக்குங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு ஏற்படும். கடினமான உழைப்புங்கிறது உங்களுக்கு இந்த மாதங்களை தேவைப்படுது. அதே மாதிரி எந்த ஒரு வேலையா இருந்தாலும் ஒரு திருப்திகர தன்மை ஏற்படலாம். அதே மாதிரி மற்ற நண்பர்களையும் கூட்டாளிகளையும் நீங்க இந்த காலத்துல அதிகமா நம்பாம இருந்துட்டாவே போதும், பல வகையில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். முடிவா தொடர்ந்து நீங்க விநாயக பெருமானை வணங்கிட்டு வாங்க. எல்லா துன்பங்களும் நீங்கும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும். சனிக்கிழமையானா ஸ்ரீ கணபதிக்கு தேங்காய் மாலை சாத்திட்டு வர்றது கூடுதல் சிறப்பு. அதே மாதிரி நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஷம் சனைச்சராய நமங்கிற மந்திரத்தை தினமும் சனி பகவானை நினைச்சு பதினோரு முறை சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்வு சிறப்படையும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.